ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வள்ளிமலை அடுத்த சின்னமலைன்ற ஒரு இடத்துல தான் இருக்கோம். சின்னமலையில் பார்த்தீங்கன்னா சமணர்கள் படுகை இருக்குது. அதோ அந்த மலைக்கு மேலே இருக்கிற இடம் தான் அது சமணர் படுகை. ஸோ அதை பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம மேலே போகலாம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி டு வள்ளிமலை ரோட்டில் சின்னமலைன்ற ஒரு கிராமம் இருக்குது, அங்கே தாங்க இருக்கும். வள்ளிமலையிலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த சின்னமலை கிராமம் இருக்குது. இந்த மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா திகம்பர் சமணர் சின்னம் வள்ளிமலைன்ட்டு பேர் பலகை இருக்குது. இந்த வழியாக நம்ம போனோன்னா அந்த சின்னமலை அடிவாரத்துக்கு நம்ம போயிடலாம். இங்கே மலைக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே அருள்மிகு ராமகிருஷ்ண ஆசிரமம் இருக்குது. நம்ம கூட இன்றைக்கி யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Y V R media YouTube channel Yuvan ப்ரோவும் யாம் யூடியூப் சேனலில் ஹேமச்சந்திரன் ப்ரோவும் கூட வந்திருக்காங்க.
இந்த சைடில் ஒரு வழி போகுது. கொஞ்சம் க்ளீனாக இல்லை, வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. கண்டிப்பாக தனியாக வராதிங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோட வாங்க. இல்லை இங்கே லோக்கலில் யாருனாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வாங்க. இந்த பக்கம்தான் படிக்கட்டு இருக்கு, இங்கே மேலே போக. எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
வாங்க நம்ம இந்த படி வழியாக மேலே போக ஆரம்பிக்கலாம். ரொம்பவே நெட்டாக இருக்குங்க இந்த படிக்கட்டுகள்லாம். மிகப்பெரிய ஒரு பாறை இது. இந்த பாறையிலேயே இந்த படிக்கட்டுகளை செதுக்கியிருக்கிறாங்க.
இந்த வழியில் தான் போகணும்னு நினைக்கிறேன் மேலே.
இந்த பாறையில் நடந்து போகிறது ரொம்பவே வழுக்குதுங்க. ஸோ வரவங்க கொஞ்சம் பார்த்து பத்திரமா மேலே ஏறி வாங்க. மேலே வந்தோன்னா இங்கே ஆரோ மார்க் இருக்குது. ரெண்டு வழி போகிற மாதிரி ஒரு ஆரோ மார்க் இருக்குது. முதல்ல இந்த பக்கம் போய் பார்த்துடலாம்.
வள்ளிமலை
வள்ளிமலை திகம்பர் ஜெயின்ஸ் சேஸ்திரான்னு இருக்குது.
சேஞ்ச்
முதல்ல இங்கே போய் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாறை இருக்குது.
மலைக்கு மேலே
இந்த பாறையில் தான் சிற்பங்கள் செதுக்கி இருக்காங்க போல்.
என்ட்ரன்ஸ் கேட் திறந்துட்டு
வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இங்கேருந்தே ஆரம்பிக்குது பாருங்கள்.
பராமரிப்பு இல்லாமல் செடிகள்லாம் வளர்ந்து சிற்பங்கள் எல்லாம் மறைக்குது. வாங்க நம்ம தெரிஞ்ச வரையிலும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சமணர் தீர்த்தங்கரோட சிற்பம் இருக்குங்க. இங்கே தீர்த்தங்கருக்கு மேலே பார்த்தீங்கன்னா குடை மாதிரி ஒரு வடிவத்தை கொடுத்துருப்பாங்க. இருபத்தி நாலு தீர்த்தங்கர்களுக்கு மட்டும்தான் அந்த குடையோட சின்னம் கொடுப்பாங்க. தீர்த்தங்கர் பார்த்தீங்கன்னா தியான கோலத்தில் அமர்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு சிற்பம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஆடு மாடு யானை குதிரைன்னு தீர்த்தங்கரை சுற்றி சின்ன சின்ன சிற்பங்களாக ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு புடைப்பு சிற்பம் இருக்குது.
நான்கு சிற்பங்கள்.
இது பார்த்தீங்கன்னா நான்கு தீர்த்தங்கர்களோட சிற்பம் இருக்குது. அவருக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா பார்சோனர் இருக்கார்.
லைட்டு
பார்சோனர் நின்ற கோலத்தில் ஐந்து தலை நாகம் பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு சிலையை வடிவமைச்சிருக்காங்க.
அடி ஆழத்தில் தான்.
இன்னொரு பக்கம் இருக்கிற ஆரோ மார்க் வழியாக நம்ம மேலே போய் பார்க்கலாம். இங்கே வந்தோம்னா இங்கேயும் ரெண்டு ஆரோ மார்க் இருக்குது. ஒன்று வந்து மலைக்கு மேலே போகிறது வழி, இன்னொரு பக்கம் இருக்கிற ஆரோ மார்க்கு இந்த வழியில் குகை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
அது போய் முதல்ல பார்க்கலாம். உண்மையாகவே இங்கே குகை தாங்க இருக்குது. ஆனால் கேட்டு போட்டு மூடிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஏதாச்சும் வழி இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க.
மூடிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் கொஞ்சம்.
இங்கே பாருங்கள், மிகப்பெரிய ஒரு பாறை. அதில் சமணர் தீர்த்தங்கரோட புடைப்பு சிற்பம். இந்த தீர்த்தங்கருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே மூணு நான்கு வட்டம் மாதிரி இருக்குது பாருங்கள். அதுதான் குடை. அந்த சிற்பங்களில் பார்க்கும்போது தெளிவாக தெரிஞ்சு தான் தெரியல. இந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெளிவாக தெரியுது பாருங்கள். ஆயிரம் வருஷங்கள் தாண்டியும் இந்த சிற்பங்களில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தீர்த்தங்கர் சிலைக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு பார்சோனரோட சிற்பம் இருக்குது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி தேக்கிறதுக்கு ஒரு குளம் மாதிரி இருக்குது. அப்போ வாழ்ந்தவங்க தண்ணீர் தேவைக்கு இங்கே தண்ணி தேக்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஆழம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது அடி இருக்குங்க. அதுக்கு மேலே எப்படி இந்த சிற்பத்தை செதுக்குனாங்கன்னு தெரியல. இந்த பாறைக்கு கீழே நம்ம வந்தோம்னா சமணர்கள் வழிபடக்கூடிய பெண் தெய்வமான எப்சியோட சிற்பம் இருக்குது.
அது நான் பேசுகிறேன் அப்படியே இங்கே
இங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? சமணர்கள் வழிபடக்கூடிய பெண் தெய்வமான எப்சி தாயார். இந்த புடைப்பு சிற்பத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது.
நான் கூட நல்லா காய்ச்சிரும்.
இந்த பாறையை உடச்சி ரொம்ப அழகாக இந்த சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க.
இவரு அப்பவே செங்கல்ல கட்டியிருக்காங்க பாத்தியா?
இங்கே மொத்தம் ரெண்டு குகை இருக்குங்க. அதில் ஒரு குகை பார்க்கறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த குகை ரொம்ப இருட்டாக இருக்குங்க. லைட் அடித்து தான் பார்க்குறோம். ரொம்பவே கெட்ட நாற்றம் அடிக்குது. வௌவாலுங்களாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த நாற்றம் அடிக்குது. இங்கே இன்னொரு குகைக்கு நம்மளால் போக முடியலைங்க. கேட்டு போட்டதுனால அந்த பக்கம் வழி இல்லை. அதனால் இப்போ நம்ம மேலே போகலாம். மேலே போகிறதுக்கு நம்ம இந்த கல் மேலே ஏறி தாங்க நம்ம போகணும். நம்ம கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வந்த பிறகு தாங்க இங்கிருந்து படிக்கட்டுகள் தொடங்குது. இந்த படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெட்டான படிக்கட்டுகளாக இருக்குங்க. ஏறி வர்றதுக்குள்ளே மூச்சு திணறிது, அந்தளவுக்கு நெட்டு இருக்குது. ஸோ வரவங்க பார்த்து வாங்க. கஷ்டப்பட்டு மூச்சு திணற திணற நம்ம மேலே ஏறி வந்தோம்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சூப்பர் வியூ கிடைக்குங்க. இதை பார்த்தோன்னே அந்த கஷ்டம்லாம் போயிடுது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சீனரி இருக்குது. இப்போ தான் நம்ம யுவன் ப்ரோவும் ஹேமச்சந்திரன் ப்ரோவும் மேலே ஏறி வராங்க. மேலே ரெண்டு சமணர்களோட அடையாளங்கள் இருக்குங்க. அதை தேடி தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், பாறை விரிசல் வந்து எவ்வளோ ஆழத்தில் இருக்குன்னே தெரில. நம்ம வள்ளிமலைக்கு ரொம்ப பக்கத்துலேயே தாங்க இருக்கும். இங்கேருந்து தெரியுதுங்களா வள்ளிமலையோட மண்டபங்கள் மேலே ரெண்டு தெரியுது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாக மூணு பேரும் சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கோங்க. ஒரு அடையாளம் கூட கிடைக்கல. இன்றைக்கி வெயில் அவ்வளோ இல்லைங்க. அந்த ஊமை வெயிலுன்னுவாங்க, அதனால் வேர்வை வந்துட்டே இருக்குது. ஒரு வழியாக இப்போது முதல் அடையாளத்தை கண்டுபிடிச்சாச்சு. இந்த பெரிய பாறைக்கு கீழே தாங்க இந்த
இங்கே பாருங்கள், பல்லாங்குழி விளாட்ற மாதிரியான இடம் இருக்குது. ஆனால் இது பல்லாங்குழியில் மேபி புளியை தீட்டுற மாதிரியான இடமா இருக்கலாம். ஒரு பெரிய பாறைக்கு கீழே இது இருக்குது.
இன்னொரு இடத்தையும் கண்டுபிடிச்சாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் தேடி இந்த இடத்த யுவன் ப்ரோ தான் கண்டுபிடிச்சாரு. ஒரு பாறைக்கு மேலே ஏறி நின்று தான் பார்த்தா தான் தெரியுது. அது பக்கத்தில் நம்மளால் போக முடியல. அந்த பாறையை சுற்றி ஃபுல்லாக செடிகளாக வளர்ந்துட்டுருக்கு. அதனால் நம்மளால் பக்கத்தில் போய் பார்க்க முடியல. அங்கே தெரியுதுங்களா பாசநாதரோட புடைப்பு சிற்பங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல.
நண்பர்களே, ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சமணர்கள் வாழ்ந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்களா? அந்த சிற்பங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.